இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருக்குமே காமனா இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்ன? எல்லாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம லைஃப்ல அப்படியே நிம்மதியா ஹாப்பியா இருக்கணும்டான்னு நினைப்போம். ஆனா நடக்கிறது என்ன? எல்லாமே அதுக்கு நேர்மாறு தான். எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். இப்படி பொதுவா மனுஷனோட மனசுல ஒரு பிரச்சனை வரப்ப அந்த மனுஷன் நினைப்பான், ச்சே பேசாம நம்ம குழந்தையா இருந்திருக்கலாமோ, இல்லைன்னா காட்டுல சிங்கம் புலி இந்த மாதிரி இருந்திருக்கலாம், இல்ல ஒரு பறவையா இருந்திருக்கலாம்னு கூட நம்ம எல்லாருடைய மனசுலயும் ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒரு நினப்பு இந்த மாதிரி வந்திருக்கும். ஆனா அப்படி இல்லைங்க. வாழ்க்கையில அவங்கவுங்களோட வயசுக்கு ஏற்ப அவங்கவுங்களுடைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. ஸ்கூலுக்கு போற பையன் கிட்ட கேட்டா என் மிஸ் திட்டுறாங்க, ஹோம்ஒர்க் இருக்கு, அதை பண்றாங்க, இப்படி இரு, இதை படி அதை படின்னு சொல்றாங்கன்னு அவனுக்கும் பிரச்சனை இருக்கும். அது அவனோட வயசுக்கு ஏற்ப பிரச்சனை, இது நம்மளோட வயசுக்கு ஏற்ப பிரச்சனை. ஆக மொத்தத்துல இந்த உலகத்துல யாருமே பிரச்சனை இல்லாம கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு ரூபத்துல டிசைன் டிசைனா பிரச்சனைங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குன்றத உணர்த்துறதுக்கு தான் நம்ம ஒரு கதையை பார்க்க போறோம். அது என்னன்னா, ஒரு காட்டுல இருக்கக்கூடிய முயல்கள் எல்லாமே ஒண்ணு கூடி பேசுது. அதாவது என்னன்னா, நம்ம எவ்வளவு தான் வேகமா ஓடிக்கிட்டே இருந்தாலும் நமக்கு எதிரின்னு ஒருத்தன் வந்துட்டான், அவனை பார்த்து நம்ம பயந்து ஓடுறோம்ல, இப்படி வாழ்க்கை முழுக்க நம்மளுடைய எதிரியை நோக்கி நம்ம பயந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கணுமா? ச்சே, இதெல்லாம் என்னடா வாழ்க்கை, இதெல்லாம் சத்தியமா நமக்கு செட்டே ஆகாதுன்னு சொல்லிட்டு எல்லா முயல்களும் ஒண்ணு கூடி ஒரு முடிவு எடுக்குது. அதாவது என்னடா, வாழ்க்கையவே வெறுத்து இந்த முயல்கள் எல்லாமே போய் தற்கொலை செஞ்சுக்கணும், தற்கொலை செஞ்சுட்டு செத்துடலான்ற ஒரு முடிவு எடுக்குது. அதோட தற்கொலை பண்ணிக்க ஒரு நாளையும் இவங்க எல்லாரும் முடிவு பண்ணிட்டு போறாங்க. இப்போ தற்கொலை பண்ணிக்கக்கூடிய அந்த ஒரு நாளும் வருது. இந்த முயல்கள் எல்லாமே ஒண்ணு கூடி ஒரு மலையோட உச்சியில இருந்து கீழே குதிச்சு இறந்துடலான்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு மலைக்கு போய் அந்த மலையில இருந்து கீழே எட்டி பாக்குறாங்க. இந்த முயல்கள் கீழே எட்டி பாக்குறப்போ அந்த மலையில வாழ்ந்த தவளைகள் எல்லாமே இந்த முயல்களை பார்த்து பயந்து போய் தலைய உள்ள இழுத்துக்கிட்டு ஓடி ஒளிய ஆரம்பிக்குது. ஆனா இந்த முயல்களோ வாழ்க்கையை வெறுத்து சாக போற நிலைமையில இருக்கு. சாக போற நிலைமையில இருக்க இந்த முயல்களை பார்த்து அந்த தவளைகள் பயந்துட்டு ஓடுறத பார்த்தோன்னே இந்த முயல்கள் எல்லாம் என்ன பேசுதுன்னா, நம்மளே சாக போறோம்னு வந்திருக்கோம், ஆனா நம்மளை பார்த்து இதுங்க பயந்து ஓடுதுங்க. அப்ப வாழ்க்கையில எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில பிரச்சனைங்கிறது இருக்கு, அதனால நாம ஏன் வா சாகணும், நம்ம போய் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயல்கள் எல்லாமே அதது இருக்கக்கூடிய இடத்துக்கு போகுது. இப்ப இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுது? எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு, எல்லாருக்குமே டிசைன் டிசைனா பிரச்சனை வரும். இத பிரச்சனைங்கிற ஒரு விஷயத்த நாம எப்படி எதிர்கொள்றோம், நம்ம எந்த அளவுக்கு மனசு தைரியமா வச்சிருக்கோம், எப்படி திட்டமிட்டு இந்த ஒரு பிரச்சனையை முடிக்க போறோங்கிறது தான் இங்க கேள்வியே. இந்த மாதிரி தைரியத்தோட ஒரு திட்டமிட்டு ஒரு விஷயத்த நாம செஞ்சோம்னா பிரச்சனையே நம்மளை பார்த்து பயந்து ஓடிடுமா. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில பிரச்சனைங்கிற ஒரு விஷயம் வந்தாதான் அவனால முன்னேறவே முடியுமாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.